கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும், கோடி கொடுப்பினும் குலத்தை மறவோம். எம்பெருமான் ஈசன் ஆசியோடும் தமிழ் கடவுள் முருகன் அருளோடும் நம் குலதெய்வங்களின் துணையோடும் என் அன்பில் கலந்த தாய்மொழி தமிழாலும் உங்கள் அனைவரின் நல்ல ஆதரவோடும் இந்த பொன்னான மாலை பொழுதில் கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மியின் 350வது நிகழ்ச்சியாக நமது மல்லசமுத்திரம் அரங்கேற்ற விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. விழாவிற்கு வருகை தந்துள்ள சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம்ங்க.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கொங்கு கவுண்டன் என்று சொல்லடா, கோடி இன்பம் கொள்ளடா என்ற பொன்மொழிக்கு ஏற்ப நமது கொங்கு நாட்டின் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் வகையில் இரண்டு உலக சாதனைகளை நடத்திய சின்ன கரிசம்பாளையம் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி ஒருங்கிணைப்பாளர், பெருங்குடியின் பெரும் பொக்கிஷமாய் திகழும் நமது திரு ஜி பழனிவேலு அண்ணா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
பாசமுள்ள சூரியனாய், முகம் தேயா சந்திரனாய், அந்த வானத்திற்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் எங்கள் பாசமிகு விளையன்குளத்து மாமா திரு சக்திவேல் கவுண்டர் அவர்களை வருக வருக என பாசமுடன் அழைக்கிறோம். மற்றும் பண்ணைகுளத்து தங்கம் பாசத்திற்குரிய மாமா செல்வன் கொங்கு மைனஸ் ராஜசேகர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
கல்வி பணியில் 1978ஆம் ஆண்டு தொடங்கி கடந்த 44 வருடங்களாக வளர்ந்து வரும் மகேந்திரா கல்வி நிறுவனங்களின் தாளாளர், த டெம்பிள் ஆஃப் லேர்னிங் என்ற கூற்றிற்கு சொந்தக்காரர், நமது அரங்கேற்றத்திற்கு இடவசதி கொடுத்து உதவிய உயர் திரு எம்.ஜி. பரத்குமார் ஐயா அவர்களையும் மற்றும் அவரது குடும்பத்தாரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
நமது அரங்கேற்ற விழாவை மிகச் சிறப்புடன் நடைபெற தலைமையேற்று வருகை தந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராமகிருஷ்ணா போர்வெல்ஸ் உரிமையாளர் கூரைகுளத்து செம்மல் திரு சிவசங்கர் ராமசாமி கவுண்டர் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
விநாயகர் டூல்ஸ் அண்ட் ஹைட்ராலிக்ஸ் உரிமையாளர் தூரைக்குல செம்மல் உயர் திரு ஜெகதீஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இவ்விழாவிற்கு பயிற்சி செய்ய பெருந்தன்மையான மனதோடு இட உதவி செய்து தந்த மதிப்பிற்குரிய செம்பூத்தான் குலச்செம்மல் ஐயா திரு அழகப்ப கவுண்டர் மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
தங்களது பொன்னான நேரத்தை நம் அரங்கேற்றத்திற்காக ஒதுக்கி சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள கண்ணங்குல கவுண்டரும் திரைப்பட இயக்குனரும் நடிகரும் எழுத்தாளருமான திரு விஜய் கிருஷ்ணராஜ் கவுண்டர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
நமது விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வந்துள்ள வையப்பமலை விநாயகர் கல்வி நிறுவனத்தின் நிறுவனரும் கண்ணங்குல கவுண்டருமான உயர் திரு KM Krishnamurthy ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்ஃப்ரா கான்கிரீட் நிறுவனர் செம்புத்தான் குலச்செம்மல் உயர் திரு ஜி இளங்கோ அண்ணா அவர்களை பாசத்துடன் வரவேற்கிறோம்.
மரியாதைக்குரிய நதி ராஜவேல் மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். நாமக்கல் மாவட்ட கொங்கு வேளாள கவுண்டர் சங்க தலைவர் திரு PK Venkatachalam ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
மல்லசமுத்திரம் சுற்று வட்டார கொங்கு சங்கமம் கலைக்குழுவினரையும் வருகை தந்துள்ள நமது சொந்தங்களையும் உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் மற்றும் ஊர் பொதுமக்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
நன்றி உரை வழங்க வந்துள்ள கண்ணங்குல செல்வி ராஜா வேல்முருகன் அவர்களையும் பேராசிரியை ஆந்தைகுல செல்வி ராஜபிரியா மணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இனிதே நமது அரங்கேற்ற விழா தொடங்க உள்ளது. நமது சொந்தங்கள், நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டுள்ள இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாகவும் அனைவரின் ஆதரவோடும் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. விழா குழுவின் சார்பாகவும் நமது கலைக்குழுவின் சார்பாகவும் அனைத்து சொந்தங்களையும் வருக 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 என வரவேற்கின்றோம். பலத்த கரகோஷத்துடன் நமது அரங்கேற்றத்தை தொடங்குவோம்.